சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துடைய முதல் பகுதி, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். ஆமென். பாருங்களேன், கர்த்தர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத அவர் சிலுவையில் நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய உச்சக்கட்ட அன்பை என்ன செஞ்சிட்டாரு, உங்கள் மேலே என் மேலேயும் வச்சிருக்கிற அன்பை அவர் நிரூபித்து விட்டார். அது மட்டும் இல்லை, இப்பொழுதும் நம்ம கூடவே இருந்து நம்மளை பராமரித்து, நம்மளை பாதுகாத்து, நம்மளுடைய தேவைகளை சந்தித்து, அற்புதங்களை செய்து ஆச்சரியமாய் அவர் வழிநடத்தி கொண்டு வருவது அவருடைய அன்பின் வெளிப்பாடு தான். நம்மளை அவ்வளோ அதிகமாக ஆண்டவர் நேசிக்கிறதுனால தான் நம்ம கூடவே இருக்கிறோம் என்ன செய்கிறார், அவர் விரும்புகிறார். ஆனால் அப்படி நம்ம கூடவே அவர் இருக்கணும்னு விரும்புகிறார். ஏன்னா அவர் நம்மளை அதிகமாக நேசிக்கிறார். ஆனால் நம்மளும் என்ன செய்யணும், அவர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பும்போது மட்டும்தான் அவருடைய அன்பை முழுவதுமாக என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா ருசிக்க முடியும். ஆமென். பாருங்களேன், ஒரு பெற்ற குழந்தை வந்து இருக்கிறது, அந்த தாய் வந்துட்டு அந்த குழந்தையோடயே தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த குழந்தைக்கு முதலாவது அன்புனா என்னன்னே தெரியாது, அப்படித்தானே? பிறந்த குழந்தைக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? அந்த தாய் அந்த குழந்தையோடவே இருக்கிறது நிமித்தமாக அந்த குழந்தை வளர வளர அந்த தாயோடவே என்ன செய்ய ஆரம்பிக்கிறது, சேர்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறது. அப்போ முதல்ல அந்த தாய் வந்து அந்த குழந்தையோடயே இருக்கிறாங்க. அடுத்ததாக அந்த குழந்தை அந்த தாயோடயே இருக்க ஆரம்பிக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை அந்த தாயுடைய அன்பை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தாய் கூடவே இருக்கிறதுனால, அந்த குழந்தையும் தாயோடயே இருக்கிறதுனால அந்த தாயுடைய அன்பை அது புரிந்து கொண்டு என்ன செய்யும், தாயோடு ரொம்ப நெருக்கமாக இருக்க ஆரம்பிக்கும். அப்படிதானே? அந்த அம்மாவை விட்டு எங்கேயுமே அந்த சின்ன பிள்ளைங்க என்ன குழந்தைங்க என்ன செய்ய மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அதே போலதான் கர்த்தர் நமக்கு ஒரு தகப்பனாக இருந்து நம்மகிட்ட அவ்வளோ அன்பை தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார், காண்பித்து கொண்டிருக்கிறார். சிலுவையில் ஜீவனை கொடுத்து அவருடைய அன்பை நம்மளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ அவருடைய அன்பை நம்ம புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நம்ம அவரிடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக கிட்டி சேர்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாய், எப்படி ஒரு குழந்தை தாயோடே இருந்து அந்த தாயோடு ஒட்டி கொள்கிறதோ அதே போல நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அவரோடு இணைஞ்சு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் மேல நமக்கு அன்பு பெருகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அவர் எப்பொழுது நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஆனா நம்ம தான் என்ன செய்யறோம் தெரியுமா? அவரை விட்டு தூர போயிடுறோம், அவரை மறந்து போயிடுறோம், அவரை கனப்படுத்த மறந்துடுறோம், தேட மறந்துடுறோம், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மறந்துடுறோம். இது நிமித்தமாக அவர் மேல இருக்கிற அன்பு நம்மளுக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிருது, குறைய ஆரம்பிச்சிருது. அப்போ அவர் கூடவே நீங்க இருந்து பாருங்களேன், அவர்கிட்ட அதிகமாக சேர்ந்து சேர்ந்து பாருங்களேன். காலையில, மத்தியானம், நைட்டு அப்படின்னு சொல்லி அவர் கூட பேசிக்கிட்டே இருங்களேன். கர்த்தருடைய அன்பை நீங்க அளவுக்கு அதிகமாக ருசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். நம்ம யாரு கூட அதிகமாக இருக்கிறோமோ அவங்களுடைய அன்பை தான் என்ன செய்ய முடியும், அதிகமாக நம்மளால ருசிக்க முடியும். அவங்கள பத்தி தான் அதிகமாக தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படிதானே?
அதே போல தான் தேவன் உங்களோடு கூடவே தான் இருக்கிறார். அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறதுனால தான் உங்களோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவர் விரும்புகிறார். அப்படி உங்களை நேசித்து உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விரும்புகிற தேவனோடு நீங்கள் சேர்ந்து அவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கும்போது உங்களுக்குள்ளாக என்ன செய்ய ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றின அறிவு உங்களுக்கு பெருகும். இன்னொரு பக்கம் அவர் மேலே உங்களுக்கு அன்பு பெருகும். அப்படி அன்பு பெருகிறது நிமித்தமாக அவரை விட்டுட்டு உங்களால் என்ன செய்ய முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அன்புக்குள்ள கர்த்தர் என்ன செய்து விடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை கொண்டு வந்து விடுவார். அதனால தான் பவுல் சொல்லுகிறார் பார்த்தீங்களா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அவர் கிறிஸ்துவின் அன்போடு என்ன செஞ்சிட்டாரு? அப்படியே இணைந்து கொண்டார், அப்படியே சேர்ந்து கொண்டார், இணைக்கப்பட்டுட்டார். அதே போல ஒரு அனுபவத்தை தான் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார், உங்களோடு கூடவே இருக்க விரும்புகிறார். உங்களை அதிகமாக நேசித்து உங்க கூடவே இருக்கிற விரும்புகிற தேவனோடு நாமும் என்ன செய்ய வேண்டும்? சேர்ந்து கொள்ள வேண்டும், இணைந்து கொள்ள வேண்டும். நாமும் அதை அதிகமாக நேசிக்கணும். அவர் கூட இருக்கிறத நம்ம அதிகமாக நேசிக்கணும். அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத நம்ம அதிகமாக நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் போது அவர் மேலே இருக்கிற அன்பு பெருக ஆரம்பிக்கும். அது நிமித்தமாக கர்த்தர் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக கொண்டு செல்வார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்களை அதிகமாக நேசித்து எங்களோடு ஆண்டவரே இயேசப்பா கூடவே இருக்கிற விரும்புகிற தேவன் கூட நாங்களும் இயேசப்பா உம்மை அதிகமாக நேசித்து உம்மோடு கூட இருக்கிற அந்த நல்ல ஐக்கியமுள்ள வாழ்வுக்குள்ளாக தேவன் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபித்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே இயேசப்பா உம்மோடு நாங்கள் கிட்டி சேர எங்களுக்கு தேவன் கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.